ஏ வா, ஷார்ட் வீடியோ பண்ணுவோம்.
மரியாதையா போயிடு வசந்த், சும்மா டென்ஷன் எனக்கு தெரியாது.
ஏன்?
என்னால வர முடியாது.
ஏன், என்னாச்சு? இப்போலாம் நம்ம சரியாகவே வந்து டிக்டாக் வீடியோவே போட முடியல. என்ன காரணம்? பார்த்து பதில் சொல்லு. ஆ?
சும்மா இருடா.
நம்ம சேனலே நான் பெருசாக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. ஆ, சொல்லு, என்ன பண்ணுன்னு சொல்லு. ஏன் டிக்டாக் தானே பண்ணுறோம்.
வேற எடுக்க இப்போதைக்கு என்னால வர முடியாது.
ஏன்?
உடம்பு சரியில்லை.
என்னாச்சு?
சொல்ல முடியாது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிலாம் எடுத்து வச்சுட்டு இருக்கு. அது என்ன நெய்ட்டா? இப்போதான் காய் வாங்கிட்டு வந்தோமா, அதனால காய்கறிலாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் வந்து காலை வலிக்குது வலிக்குதுன்னே சொல்லிட்டு இருக்கு. 9வது மாதம் வேற வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மாதம் வந்துட்டு டெலிவரி. என்ன அது சொல்லு. கை கொடு. வா, எந்திரி. எந்திரி. எம்மாடியோ.
அப்பா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எதனால் இப்போலாம் சரியாக வீடியோ வர மாட்டேங்குதுன்னா, டிக்டாக் வீடியோலாம் அதால் முடியலையாம். அதனால் வந்து அப்பப்போ படுத்துக்குது, ரெஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை சொல்லிட்டு போகலான்னு தான் இந்த வீடியோ.
நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். உன் மனசாட்சி
ரெஸ்ட் எடுக்கல, அங்கேயும் இங்கேயும் ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அடுத்த மாதம் டெலிவரி. இன்னும் 9வது மாதம் ஸ்கேன்லாம் எடுக்க போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எடுக்க எடுக்க வீடியோவில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஏதாச்சும் பேசு நீ. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். பாய் பாய் சொல்லு. ஐயோ.